கிருஷ்ணகிரியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு கண் கண்ணாடி பயன்படுத்த வேண்டும் என மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட சுமார் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு இலவசமாக கண்கண்ணாடி வழங்கப்படும் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அறிவிப்பு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டது இளைஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் தினேஷ் ராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார் அப்போது நிர்வாகிகள் மத்தியில் பேசிய மாவட்ட செயலாளர் மதியழகன் இளைஞர் அணியின் செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதில் இருந்து தமிழகம் முழுவதும் இளைஞர் அணி எழுச்சியுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது கிருஷ்ணகிரியில் இளைஞர் அணியின் செயல்பாடுகள் போற்றக்கூடிய வகையில் உள்ளது கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளிலும் கிளை பேரூர் நகர கழகத்தில் உள்ள வார்டுகளில் மூன்று பேர் வீதம் தேர்வு செய்யப்பட்டு எட்டாயிரம் பேர் தலைமை கழகம் மூலம் அறிவிக்கப்பட உள்ளனர் தமிழக முதல்வரின் திட்டங்கள் அனைத்து குடும்பங்களுக்கும் சென்றடைந்துள்ளது அனைத்து செயல்பாடுகளும் மக்கள் போற்றும் வண்ணம் உள்ளது இந்த நேரத்தில் துணை முதல்வரின் பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட வேண்டும் கிருஷ்ணகிரியில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் மூலம் பள்ளி மாணவர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டதில் மாணவர்கள் கண்கண்ணாடி உபயோகப்படுத்த வேண்டும் என மருத்துவர்கள் பரிந்துரை செய்துள்ள சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் துணை முதல்வர் பிறந்தநாள் அன்று இலவசமாக கண்கண்ணாடி வழங்கப்படும் என தெரிவித்தார் அமைப்பாளர் செயலாளராக அதில் கொண்டு தமிழ்நாடு முழுக்க இளைஞரணி மிகவும் எழுச்சியாகவும் திறம்படவும் செயல்பாட்டி இருக்க அவருடைய செயல்பாடுகள் இன்றைக்கு வந்து போற்றக்கூடிய வட்டத்தில் நம்மளுடைய மாவட்டத்திலையும் அவர்களுடைய செயல்பாடுகள் அமைஞ்சிருக்குது சுமார் எட்டாயிரம் பேர் வந்து நம்ம வந்து நம்ம மூன்று தொகுதியில மட்டும் புதியதாக அவருக்கும் மூன்று பேர் அது மாதிரி எல்லாத்தையும் இணைத்து சுமார் எட்டாயிரத்தி இரண்டரை பேரை நாம அடுத்த வாரத்தில் தலைமை கழகத்தின் மூலம் அறிவிக்கப்படப்பட அறிவிப்பு வந்தவுடனே நம்மளுடைய மாவட்டத்துக்கு புதிய எதிர்த்தியாகவும் அவங்க செயலாட்ட போறாங்க அதையெல்லாம் நான் பாக்கிற போது உண்மையிலேயே நம்முடைய இளத் தலைவர்களுடைய செயல்பாடுகள் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பயனூட்டியதாகவும் வலுப்பெறக்கூடிய விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு அதனால நாம வந்து பெறுவதுன்றது எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லை அதற்கான முழு விருத்தலையும் செயலாட்டக்கூடிய செயல்பாளர்கள் அமைஞ்சிருக்காங்க நம்முடைய கழக தலைவர்களுடைய ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சென்றடைஞ்சிருக்கு ஒவ்வொரு குடும்பமும் அதனால வந்து நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடையும் மக்கள் வந்து போற்று வந்தோம் நம்ம வந்து நடந்துட்டு இருக்கிறோம் எல்லாரும் வரவேற்று இந்த நேரத்தில் நம்முடைய இளம் தலைவருடைய பலந்தினால நாம விமர்சையாக கொண்டாடப்பட வேண்டியது வெகு அவசியம் கண்ணாடி அணிவிக்க அணு இப்போ அவங்களுக்கு நாம வந்து உவகப்படுத்த வேண்டியும் என்று மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்காங்களோ அவர்களுக்கு குறைந்த ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இன்னைக்கு வந்து நம்ம நகரத்துல மொத்தம் எழுநூத்தி அம்பது பேருக்கு அது மாதிரி லிஸ்ட் கொடுத்திருக்கேன் நீங்க கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல பாய் ஸ்கூல்ல அதே மாதிரி ஆர்சி ஸ்கூல்ல வந்து எழுநூத்தி எழுநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு வந்து கண்ணுல வந்து அவர்கள் கிளாஸ் போடணும் சொல்லி அறிவுறுத்தல் அந்த பேருக்கும் மற்றும் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற நம்மளுடைய பள்ளி மாணவர்களுக்கு யார் யார் மருத்துவர்கள் அவர்கள் வந்து கண்ணாடி அணிவிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் வந்து பரிந்துரைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே நாம வந்து பிறந்தநாள்ல அவர்களுக்கு மருத்துவ கண்ணாடியை இலவசமாக கொடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது எல்லோருக்குமே நம்ம வந்து நான் இந்த இடத்துல நான் இது வந்து வளரும் குழந்தைகளுக்கு பள்ளி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்திலேயே அவர்களுக்கு கண்ணில் வந்து எடுத்து இதெல்லாம் நம்ம பரிந்துரைக்கிறது அந்த மாணவர்களை போற்ற ஒண்ணும் உண்மையிலேயே இதெல்லாம் மக்கள் நலன் காப்ப ஸ்மாரின் மக்கள் மக்களிடத்துல பெரும் ஆதரவோடு நடந்துட்டு இன்றைக்கு பார்த்தா நேற்று வந்து கிருஷ்ண நடத்தணும் ஒவ்வொரு முகாமிலும் ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து கலந்துக்கிறாங்க இதை வந்து யார் யாருக்கு உயர் மருத்துவ சிகிச்சை தேவையோ அவர்களையும் அந்த இடத்துல அழைச்சிட்டு போய் அவர்களுக்கும் அந்த மருத்துவ சிகிச்சை கொடுத்துட்டு அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான முறையில நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் கையாண்டு அதற்கு துணையாக நம்முடைய இளம் தலைவர் துணை முதல்வர் அவர்கள் வந்து சிறப்பாக செயலாற்றிட்டு உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க